மக்கள் அதிகாரம் பத்திரிகையின் சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ யோக சித்தர் திருத்தலத்தில் ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவிக்கு மிளகாய் யாகம் நடத்தப்பட்டது. பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ யோக சித்தர் திருத்தலத்தில் வழிபாடு செய்தனர். நன்றி, வணக்கம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க எங்களை பாருங்க.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி.
வாங்க.
ஆ போட்டு அப்படியே வந்துருங்க சாமி, இப்படி வாங்க.
வாங்க, இந்த பக்கம் வாங்க.
முன்னாடி தான் வரும்,
வாங்க, எல்லாருமே போடுங்க. ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் போட்டே வாங்க வாங்க.
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி. ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி. ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி. ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி.
ஆ போடுங்க சாமி, போடுங்க.
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி. ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி.
ஆ போடுங்க சாமி, போடுங்க போடுங்க.
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி.
ஆ போடுங்க சாமி, போடுங்க.
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி.
சாமி வாங்க வாங்க சாமி வாங்க. நமச்சிவாயம் வாங்க. ம்
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி.
வாங்க வாங்க.
ஓம் பிரத்யங்கரா சாமி அங்கதான் வாங்க வாங்க.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி.
போற்றி.
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க. போட்டிங்களா நீங்கள்?
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி.
போட்டிங்களா? போட்டிங்களா இல்லையா?
ஓம் பிரத்யங்கரா தேவி பொற்பாதம் போற்றி போற்றி.